வணக்கம் மேடம்.
வணக்கம்
அப்போ இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல செந்தில் பாலாஜிக்கு எதிராக அந்த ஜாமீன் ரத்து செய்யக்கூடிய வழக்குல பாத்தீங்கன்னா உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. பின்னணி என்ன நடந்துச்சு மேம் இன்னைக்கு?
சரத் உங்க சகோதரர், உங்களுக்கு வணக்கம்.
ம்.
உங்கள் உங்கள் ஐ மீன் சேனலை ப ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம். இதில் முக்கியமாக வந்து வெற்றி பெற்றது ஜனநாயகம். அதாவது இப்போ தான் நம்ம போன இப்போ ரெண்டு நாள் முன்னாடி இந்த எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் நீதியரசர், சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் மாண்புமிகு எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் பொருளாதாரத்தை சீர்குறையிறதுக்கு எதுவாக இருந்தாலும் அந்தந்த மாநிலங்களோ மத்திய அரசோ வந்து விடக்கூடாது, வன்மையாக கண்டித்து விடவே முடியாது, தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம். ம்.
அது வந்து ஏன்னா அவங்களுக்கெல்லாம் மரண தண்டனையை விட இந்த மாதிரி பொருளாதார சுரண்டல் பண்ணுறவங்களுக்கு தான் பெரிய தண்டனை கொடுக்கணுங்கிற மாதிரி. அதேமாதிரி வாக்காளர்களுக்கும் அறிவுரை கொடுத்தாங்க, நீங்கள் அடுத்த எலெக்ஷனில் பண்ணும்போது உங்கள் கடமைக்கு விட்டுறேன், இவங்களெல்லாம் எப்படி டீல் பண்ணணுங்கிறத, அது நாங்கள் உள்ளே போக மாட்டோம்னு சட்ட ரீதியாக பொருளாதார குற்றம் புரியவங்களை என்றைக்குமே விடக்கூடாது யாராக இருந்தாலும் சொல்லி தான் வன்மையாக கண்டித்து இந்த டாஸ்மாக் வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணி அந்த அமலாக்கத்துறையை சோதனையை தொ தொடருங்க விசாரணைன்னு சொல்லி அறிவுரை கொடுத்தாங்க. அந்த அறிவுரை இதுக்கு முந்தின வந்த கேஸ் தான் இதுவும். இது அமலாக்கத்துறையினுடைய ப அந்த ப போக்குவரத்து துறையில் ப போஸ்டிங்லாம் வாங்கி தரேன்னு சொல்லி காசு கொடுத்து அதெல்லாம் கொடுத்து ஏமாத்தினதா ஏமாந்தவர்கள் போட்ட காசு. இந்த கேஸை உண்மையாக போட்டது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது ஜெயலலிதா அவங்க மேடத்துக்கு அவர் வந்து டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருக்க கொள்ளையடிச்சாருங்கிறத வச்சு தான் போட்டாங்க. அவங்க அவங்க தம்பி, அவங்க பிஏ, இந்த மாதிரி பல ஆயிரம் கணக்கு. இதை வந்து நான் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டேன். ஹைகோர்ட்டில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பெட்டிஷன் போட்டார். நான் பணத்தை எல்லாம் திருப்பி கொடுத்துட்டேன், என்னை வந்து விடுதலை பண்ணிட்டேங்க இந்த கேஸ்லேருந்து. இப்போ சரி விடுதலை பட்டாங்க. ஆனால் அது பாதிக்கப்பட்ட சிலர் வந்து எங்களுக்கு இன்னும் பணமே வரல, இது மேலே போய் சொல்கிறாருன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் போடவே உச்சநீதிமன்றம் கிடுக்குப்பிடி போட்டாங்க. ஏன்னா சிவில் கேஸாக அந்த காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு கிரிமினல் கேஸை கிடையாது, அப்படின்னா நீங்கள் தப்பு பண்ணதை ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு இப்போ வந்து இது அப்பொழுது நீதிபதியாக இருந்த திரு ராமசுப்ரமணியம் அவர்கள், மாண்புமிகு ராமசுப்ரமணியம் அவர்கள் இந்த ஆர்டர் கொடுத்து ரெண்டே மாதத்தில் தமிழக அரசானது இதுக்கான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து லஞ்ச ஒழிப்புத்துறை மேலே நடத்தணும்னு சொல்லி சொன்னார். அவர் இப்போ வந்து ஹியூமன் ரைட் கமிஷனுடைய சேர்மனாக இருக்கார், நேஷனல் ஹியூமன் ரைட் கமிஷனுடைய சேர்மனாக இருக்கார். அவங்களாம் ஒரு மாதிரி நேர்மையாக, நாங்கள்லாம் நிறைய தடவை அவர்கிட்ட அப்பியர் ஆகிருக்கோம். ரொம்ப நேர்மையான நல்ல நீதிபதிகள் அவங்க. அவங்களுடைய அறிவுரைங்கிற இப்போ திருப்பி ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்த போது இதில் வந்து அம அதில் அது கண்டுபிடிச்ச போது அமலாக்கத்துறையில் பணங்கள்லாம் பருவரையாக வெளியிடங்கள்லாம் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது கண்டுபிடிச்சோன்னே அதில் சிக்கினார். எல்லாம் நடந்த விஷயம் தெரியும். அப்படி எதிர்த்தார், படுத்தார், ஒன்றரை வருஷம் உள்ளே இருந்தார், வெளியில் வந்தார். அப்படி இருக்கிறச்சே இந்த பாதிக்கப்பட்டவர்கள் இவர் வெளியில் வந்து அடுத்த நாளே மந்திரி ஆனோடனே சாட்சியத்தை கலைப்பாங்கன்னு சொல்லி இவருக்கு உடனே ரத்து பண்ணணும்னு போட்டாங்க. அதையே வந்து இவர் ஒம்பது மாதம் இழுத்தடிச்சார். இதில் உச்சநீதிமன்றத்தில் பொறுமையை தாங்காமல் உச்சநீதிமன்றம் ஒரு அளவுக்கு வந்த காரணம் என்னன்னாக்க, ஒன்று நீ மந்திரியாக இருக்கணும், இல்லை ஜாமீன் வேணுமா, ரெண்டுத்துல ஒன்று சொல்லி ராவ் ஜாமீன் ரத்து பண்ணுறோம், நீ மந்திரியாக இருந்து உள்ளுக்குள்ள இரு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டு இருபத்தெட்டாம் தேதி உனக்கு டெட்லைன், அன்றைக்கி எங்களுக்கு ஒன்றுத்துல ரெண்டு பேர் சொல்லணும், மற்றெல்லாம் ஏற்றுக்க முடியாது. போன ஹியரிங்கில் இன்னொரு ப பதில் வேறு சொன்னார் அவங்களுடைய மூத்த வழக்கறிஞர் திரு கபில் சிபல் அவர்கள், நீங்கள் கவலைப்படாதீங்க, ஜாமீன் கண்டினியூ ஆகட்டும், அவர் அமைச்சராக இருக்க முடியாது, ஏன்னா அடுத்த வருஷம் வந்து திமுக ஆட்சிக்கு வரப்போகிறது இல்லை, ஏன் நீங்க கவலைப்படுறீங்க, அதனால வந்து ஜாமீனை ரத்து பண்ண வேணாம்னு சொன்னாங்க. அது எப்படி சொன்னார்னு அவருக்கு தான் தெரியும். அதாவது திமுக தோக்க போகிறதுக்கு ஓப்பன் உச்சநீதிமன்றத்தை ஓப்பன் கோர்ட்ல சொன்னார் அவர். அப்படி இருக்கும் பட்சத்துல இப்ப senthilbalaji வேற வழி இல்லாம உச்சநீதிமன்றம் இவங்க கூட்ட ஆலோசனை எல்லாம் போட்டு நேத்தி கூட சில உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்களை கூப்பிட்டு mkstalin விருது கொடுத்திருக்காரு. இது வந்து வழக்கறிஞர் சட்டத்துக்கு எதிரானது. வழக்கறிஞர் சங்கத்துல சட்டம் இருக்கு, அந்த சட்டத்துல எந்த கையூற்றோ மாற்று விதமான எதுவும் எடு வாங்கவே கூடாதுன்னு இருக்கு. அப்போ ஃபீஸ் கூட இந்த அளவுகோல் இருக்கு. அதை தாண்டி இந்த அபிஷேக் சிங்கிற மூத்த வழக்கறிஞர், வில்சன் மூத்த வழக்கறிஞர், இன்னும் ரெண்டு பேர் அவங்களுக்கெல்லாம் வந்து விருந்து கொடுத்து போட்டோலாம் போட்டு தைரியமா பண்றாங்க. எந்த அளவுக்கு தமிழக அரசினுடைய முதலமைச்சர் வந்து உச்சநீதிமன்றத்துடைய சட்டங்கள் எல்லாம் வழக்கறிஞருக்குரிய சட்டங்கள் எல்லாம் மீறுறாங்கிறது இது கிளாசிக் எக்ஸாம்பிள். இது சம்பந்தமான வழக்கறிஞர், அதாவது வழக்கறிஞர் சங்கத்துல அபிஷேக் சிங்கை பற்றி உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்துல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சரி, நான் இல்லை உயர்நீதிமன்றத்தில் வில்சனை பற்றி கொடுத்தாலும் சரி, உடனே அவங்களுடைய இது வக்காலத்து இந்த ரிஜிஸ்டர் பண்ணுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து வாபஸ் பெறப்படும். அதுதான் உண்மையான சட்டம். அந்த அளவுக்கு பார்ட்டி கொடுத்தாங்க. பார்ட்டி கொடுத்து அப்படியே லாஸ்ட் மினிட்ல கன்சல்டேஷன் போட்டுருக்காங்க, எப்படியெல்லாம் கொஞ்சம் இதை இழுத்தடிக்கலாம், அவரை பாதுகாக்கணும், தியாகி அப்படின்லாம் பார்த்தாங்க, தொட்டு பாரு தொடச்சு பாருன்னு. ஆனா அவங்கெல்லாம் சொல்லி ஒன்றும் முடியாதுன்னா நேற்று சாயந்தரம் தான் அவங்க ரெண்டு பேரையும் ponmudi யும் senthilbalaji பற்றி தான் நம்ம பேசுறப்ப senthilbalaji வந்து விலக்குவதா முடிவு எடுத்து கவர்னர் மாளிகைக்கு தகவல் கொடுத்து அவங்க கவர்னர் மாளிகையிலேருந்து பத்திரிகை மூலமா செய்தி பத்திரிகை வந்துருச்சு, இவங்க வந்து பதவி விலகிட்டாங்க, ஏற்றுக்கொள்றோம், புது அமைச்சர்களை இந்த பொறுப்புல மாற்றுவாங்க சொல்லி அதுக்கான நிகழ்வுகள் இன்னைக்கு நடக்கும் சொல்லி முடிச்சாங்க. இதுதான் இதை வந்து இன்னைக்கு காலையில போய் இன்னைக்கு ரெண்டு மணிக்கு மதியானம் அந்த வழக்கான உச்சநீதிமன்றத்தில் வருது. அப்போ அவங்க போய் சொல்றாங்க, இல்லை இல்லை அவர் பதவி விலகிட்டாரு, ரெசிக்னேஷன் கொடுத்துட்டாரு, ராஜினாமா பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி கவர்னர் மாளிகையில் வந்து அறிவிப்பை வந்து கொடுக்குறாங்க. ஒரு காப்பியை கொடுக்குறாங்க நீதிபதிகள்கிட்ட. அதை பார்க்குறாங்க. அப்போ ஆனால் மனுதாரர்கள் அப்போ கூட அவங்க விடலை. அவங்க சொன்னாங்க, இதை வந்து ஏற்றுக்கிட்டு நீங்கள் விட்டுறாதீங்க, இன்னும் சில கடுமையான விதிகளை அவருக்கு போடணும், பெயில இருக்கேன்னு சொல்லிட்டு வேற விதங்கள்லாம் இங்கே இறங்குவார் அவர், எம்எல்ஏ இருக்கிறச்ச சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு, ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இன்னும் கெடுபிடி நல்ல எருத்து கெடுபிடியான கண்டிஷன்லாம் போடுங்க, நிபந்தனை எல்லாம் போடுங்கன்னு சொல்லி வற்புறுத்துறாங்க. அமலாக்கத்துறை அதே தான் வற்புறுத்துது. இந்த கேஸில் இன்னொரு கேஸ் இருக்கு, அதுலேயும் இதோட கலெக்டர் கேஸுன்னு அந்த கேஸ் வரைச்சா பார்ப்போம். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இப்போ சொல்கிறோம், நீங்கள் இவ்வளவு உணர்வோட சொல்கிறதுனால நாங்கள் சொல்கிறோம், இவர் எங்களுக்கே வந்து டேகா கொடுத்தாரு, போயிட்டு உடனே வந்து மந்திரி ஆனார், அதனால் இந்த இப்போ நினச்சிக்கலாம் எங்கிட்ட சொல்லிட்டு அடுத்த நாள் மந்திரி ஆகலான்னு, இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் இவர் எந்த பொறுப்புலையும் வர முடியாது அப்படின்னு சொன்னார். ஏன்னாக்க அமலாக்கத்துறை கேட்ட கேள்வி, நீங்கள் கேசரிவாலை வந்து முதலமைச்சராக இருந்து பெயில் கொடுத்தீங்க, வெளியில் போகிறச்ச அவர் செக்ரட்டரியேட்டில் போய் உட்காரக்கூடாதுன்னு சொன்னீங்க, முதலமைச்சராக சேர்ல உட்காரக்கூடாதுன்னு. அதே மாதிரி ஒரு கண்டிஷன் எங்களுக்கு நம்பிக்கையில் திருப்பி வேறு எதுவும் பண்ணுவாங்க அப்படின்னு இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் இவர் எந்த ப பொறுப்பையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் இந்த ஆணையில போட்டாங்க. எதுக்கு இதை சொல்ல வரோம்னாக்க, இவங்க சொன்னது ரெண்டாயிரம் விட்னஸ் சாட்சியங்கள் நாங்கள் வச்சுருக்கோம், இது நடத்தி எப்போ வந்து வெளியில் வருது, நான் அது வரைக்கும் இப்போ ஜெயிலில் இருக்கணுமா அப்படின்னு கேட்டு தான் பெயில் வாங்கினாங்க. ஒன்றரை வருஷம் ஓடி போச்சு. இவங்க சார்ஜ் ஷீட் போட்டு முடிச்ச வரைக்கும் எனக்கு தாமதம் ஆகும் சொல்லி தான் இதை வந்து ஜாமீன் வாங்கி வெளியில் வந்தார். இப்போ அதுவே அவருக்கு வந்து எதிர்வினையாக போயிடுச்சு. இப்போ ரெண்டாயிரம் சாட்சி, ரெண்டாயிரம் சாட்சிங்கிறது இவருக்குன்னு நிலமுமே உட்காந்து ஒரு கோர்ட் வந்து நம்ம வரி பணத்தை வச்சு நீதிபதிகளை அமைச்சு ஒரு கோர்ட்டுக்கான செலவுகள்லாம் வச்சு நடத்துறதுங்கிறது அநியாயம். ஏன்னா இவங்கெல்லாம் பொருளாதாரத்தை சின்ன சின்ன வினமாக ஆக்கியிருக்காரு கொள்ளடிச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் இவருக்கு சிம்பத்தி கொடுக்கக்கூடாதுங்கிறது உறுதியாக இருக்கும். உயர்நீதிமன்றத்துடைய ஆணையை பெற்று தான் இவங்க தனி சிறப்பு நீதிமன்றம்லாம் இவருக்கு அமைக்கணும். இப்போ ஜெயலலிதா மேடத்துக்கு அமைச்சாங்க இல்லையா, ஹைகோர்ட்ல எல்லாம் சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன் பர்மிஷன் வாங்கி, அந்த மாதிரி சிறப்பு நீதிமன்றம்லாம் இவருக்கு வைக்க மாட்டாங்க. வைக்கலைனாக்கா ரெண்டாயிரம் சாட்சிகளை விசாரிக்கிறதுக்கு இன்னும் பத்து மாசத்துக்குள்ள இல்லை பத்து வருஷங்கள் ஆக்குவாரான்னு தெரியும். ஏன்னா இப்போ வந்து என்ன பண்ணுவார், தான் கேஸை முடிக்கணும் வாய்தா வாங்க மாட்டார், கரெக்டாக வந்துடுவார். இல்லாட்டி முந்நூற்றி பதினேழு பெட்டிஷன் போட்டு எனக்கு உடம்பு சரியில்லை, அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன்னு சொல்லி இழுத்தடிக்க பார்ப்பார். ஆனால் இப்போ அவர் இழுத்தடிக்க விடாதபடியும் இந்த கே வழக்கான சீக்கிரமாக நடத்துவதற்கான ஒரு செக்கை வந்து இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வச்சிருக்கு. ஒன்று, அந்த வழக்கு முடிஞ்சு அதில் அவர் விடுதலையானா ஓகே, விடுதலையாகலைனாக்கா உள்ளே போகிற தண்டனை பெறுகிறாருனாக்கா அதுக்கு மேலே முறையீடு, அப்பயும் பெயில் கேட்கணும். ஸோ இதனுடைய தொடர்ச்சியை நீங்கள் ஒரு இது சாதாரணமாகவே குற்றவியல் வழக்குகளாகட்டும் அவ்வளவு சீக்கிரத்தில், ஏன்னா ஒவ்வொரு கோர்ட் ஓவர்லோட இதை தான் வந்து இன்னைக்கு மாண்புமிகு நமது குடியரசுத் தலைவர் கூட ஒரு கேள்வி வச்சுருக்காங்க நீதிமன்றங்களை நோக்கி, உச்ச நீதிமன்றத்தை நோக்கி, உங்கள் ஏரியாவில் எவ்வளவு வழக்குகள் தங்கி இருக்கு, அதனால பொதுமக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, அது கால அளவு கிடையாதான் கேள்வி கேட்டிருக்காங்க. இதே கேள்விதான் இங்கே. இந்த கால அளவை வச்சுக்கிட்டோம்னாக்கா ரெண்டாயிரம் சாட்சியங்களை விசாரிக்கிறதுக்குள்ள அது விசா அவங்க வந்து ரெண்டாயிரம் சாட்சியங்களும் குறுக்கு விசாரணை இருக்குது, முதல் விசாரணை இருக்குது, குறுக்கு விசாரணை இருக்குது, அதுக்கப்புறம் ஆர்குமெண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, இவ்வளவு இருக்குது, இவ்வளவு கடந்து போகணும். அப்போ ஒரு சாட்சியத்தை விசாரிக்கிறதுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க, சாட்சி அன்னைக்கு வரணும், இல்லாட்டா ஆப்சென்ட் ஆகிடுவார், குற்றவாளி வரணும், அவர் ஆப்சென்ட் ஆகிட்டாருன்னா நடக்காது, இல்லை ஜட்ஜுகள் லீவ் வரும், அப்புறம் விடுதலை லீவு நாட்கள் வரும். இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த ஜென்மத்தில் முடிகிற காரியம். அதனால தான் இவங்க என்ன பண்ணாங்க, எப்படியாவது இழுத்தடிக்கணும், சீக்கிரம் முடிக்கக்கூடாது, இவர் அமைச்சராக இருக்கணும்னா சாதாரணமாக இருந்த ஒரு நம்பரில் இருந்த சாட்சியங்களை இவர் வந்து பெயிலில் வந்தோடனே நம்பர் ஜாஸ்தி பண்ணிட்டாங்க. இந்த குற்றப்பத்திரிகை வச்சு ரெண்டாயிரம் கொண்டு வந்தாங்க. இப்போ அது என்னாச்சு, தன் கண்ணு தன் கையே தன்னை சுணுங்கிற கதையா இப்போ கண்ணை வச்சு குத்திக்கிட்டாரு. ரெண்டாயிரத்தை சேர்த்தது இவருக்கு வந்து பேக் ஃபயர் ஆகுது, பின்னோக்கி போகுது. இப்போ ரெண்டாயிரத்தையும் விசாரிச்சு தீர்ப்பாணை வந்து அதில் விடுதலை ஆறாரா இல்லை உள்ளே போறாராங்கிறது ஒரு பாயிண்ட். அடுத்தது இது முடிகிற வரைக்கும் நீங்கள் இருக்க முடியாதுன்னு சொல்றது ஒன்று. அவருடைய அரசியல் வாழ்க்கையே முடிவுக்கு வந்ததாக நம்ம பார்க்க முடியும் இந்த சமயத்தில். இதை தான் வந்து தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்த திரு Annamalai ஐபிஎஸ் அவர்கள் போலீஸ் உயர் அதிகாரிகள் சொல்லிக்கிட்டே இருந்தார், இதோட செந்தில் பாலாஜி அவர்களுடைய வாழ்க்கை அரசியல் வாழ்க்கை முடிவடையும், இதை தியாகிங்கிறத அதனால தான் வந்து தமிழக முதலமைச்சர் சொல்கிறோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தார். அர்த்தம் புரிஞ்சுதான்ட்டு. இப்போ புரிஞ்சு இது கூட நேற்றுக்கு அவர் என்ன அமெரிக்காவில் இப்போ மண்ணிலேருந்து இது சம்பந்தமாக கூட முற்றுப்புள்ளின்னு சொல்லி போட்டிருக்காரு. திமுகவின் முற்றுப்புள்ளி ஆரம்பிக்கிறது. இது ஃபர்ஸ்ட் கேஸ் ஆச்சா. இது தொடர்ந்து அடுத்த கேஸ் இருக்கு. அதே போல் இப்போ டாஸ்மாக், டாஸ்மாக்லேயே விரதம் முழுதாக குற்றவாளியாக காட்ட போகிறாங்க. இப்படி இத்தனை வழக்குகளையும் பார்க்குறச்ச அவர் என்ன சொல்வார், ஒன்று அரசியலை விட்டு விலகணும், இல்லை இருக்கிற படங்கள்ல அட்டாச்மெண்ட் ஆகும். அவருடைய நிலை என்ன ஆகும், செந்தில் பாலாஜியோட நிலை இதோட முடிவுக்கு வரும். இதை தான் என்ன சொன்னாங்க, அவர் வந்து இதே வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் முடிவுகள் வெளியில வருது. அந்த தேர்தல் முடிவுகள் வரும்போது திமுகவினுடைய சீட்டுகள் அதிகமாக வருதுன்னு தெரிஞ்சோடனே இவர் ஒரு அறிக்கை கொடுத்தாரு senthilbalaji. அப்பா தொண்டர்களை இனிமேல் கவலைப்படாதீங்க, யாரும் நம்மளை கேட்க மாட்டான், இஷ்டத்துக்கு மண்ணை அள்ளிட்டு போங்க, யாரும் கண்டுக்க மாட்டான், இனிமேல் நம்ம ராஜ்யம்தான் அப்படிங்கிறத ஒரு சொன்னார். அந்த ராஜ்யம் சொன்னதுடைய அர்த்தம் இப்போ மண்ணை அள்ளிக்கிட்டு போகலாம்னு சொன்னார். அந்த மண்ணை அள்ளி கொண்டு வந்து அவர் தலையில கொட்டி அவருக்கு மண்ணை கொட்டி நீங்க முடிச்சுட்டாங்க திமுக. திமுகவை நம்பி வந்தவருக்கு இன்னைக்கு நடுத்தரு வந்து கூப்பிடுது. இதை செஞ்ச கைங்கரியம் யாரு? திமுகவினுடைய இது. இப்ப என்ன பண்ண போறாரு? அன்னைக்கு தொட்டுப்பாரு, தொடச்சுப்பாரு, தியாகி அப்படி இப்படிலாம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு முதலமைச்சர். இன்னைக்கு என்ன பண்ண போறாரு? இன்னைக்கு senthilbalaji மண்ணை அள்ளுறதை தூக்கி அவருடைய தலையில மண்ணை அள்ளுது. இதுதான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க. இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் நீங்க ஒரு காலத்துக்கு எந்த பதவியும் வர முடியாது. அப்படின்னா என்ன கேட்டிருக்காங்க, அடுத்த தேர்தல் வச்சு நாங்கள் பதவி ஏற்க முடியாது. அது எப்படி அடுத்த தேர்தலுக்குள்ள முடிச்சிடுவீங்களா, நீங்க வழக்கை முடிச்சிடுவீங்களா அப்படிங்கிற. ஏன்னா ரெண்டாயிரங்க ஒன்றும் இல்லை, ஒரு பத்து இருபது விட்னஸ் இல்லை, ரெண்டாயிரம் விட்னஸ் நடக்கக்கூடிய காரியமா இது. இதை தொடர்ந்து இது கனெக்டட் கேஸ் இன்னொன்று இருக்கு, அதுல எவ்வளோ சாட்சியங்கள் இருக்கு. ஸோ இப்படியாக செந்தில் பாலாஜியினோட கதையை உச்சநீதிமன்றம் முடிவெடுத்து முத்து முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. அதை திரு Annamalai அவர்களும் சொன்னார். அடுத்த கேஸில் என்ன பண்ணுறாங்க பார்க்கணும், அடுத்த டாஸ்மாக் விசாரணைக்கு சமன் கொடுக்குறாங்க, சமனுக்கு போயாகணும். இப்படியாக அவருக்கு நீதிமன்றமும் பாலாஜிங்கிற ஒரு எபிசோடு கூட சீரியல்லாம் எடுக்கலாம், டிவியில் எடுத்து ஜோடனையில் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இதுதான் படிப்பினை. மக்களுடைய பணத்தை சூறையாடி பணக்காரர்களாகி ஒரு போதையில் தெரிகிற ஒரு அதிகார போதை, பண போதை அப்படி வராங்க பார்த்தீங்களா. மக்களுடைய பணம், வரி பணம், அதனுடைய விளைவுகள் இதில் வேறு நம்ம வரி பணத்தில் இத்தனை நாள் ஜாமீன்ல இருந்து மினிஸ்டராக வேறு இருந்திருக்காரு. இதெல்லாம் கூட்டி கழிச்சா இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு நம்ம சொல்கிறோம். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்லிட்டு இருந்தாரு, கவர்னருக்கு எதிரான வழக்கில் மாநில உரிமையை நிலைநாட்டி உச்ச நீதிமன்றம் அதை நடத்திய வழக்கறிஞர்களுக்கு பாராட்டு விழா நடத்தினார். இன்னைக்கு யாருக்கு போய் பாராட்டு விழா நடத்த போறாரு? அமலாக்கத்துறையோட வழக்கறிஞர்களுக்கா? நல்லா வழக்காடி இன்னைக்கு அவரை செக் மாட்டு வச்சுட்டாங்கல்ல. அதே மாதிரி ரெண்டு கேஸில் வச்சுட்டாங்கல்ல, முதல்ல டாஸ்மாக் கேஸில் வச்சுட்டாங்க, அடுத்து இன்னைக்கு senthilbalaji கேஸில். இது யாருடைய வெற்றி? மத்திய அரசனுடைய வெற்றி. அதுதான் என்ன சொன்னாங்க, எங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது, இப்போ கண்ட்ரோல் பண்ணியாச்சு. இன்னைக்கு செந்தில் பாலாஜியை கண்ட்ரோல் பண்ணிடுச்சு மத்திய அரசு அமலாக்கத்துறை வழியா. இப்போ தெரியுதா, யாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. மத்திய அரசை தாண்டி ஒரு ஜனநாயக அமைப்பில் மத்திய அரசு தான் என்றைக்குமே சூப்பர்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் மாஸ்டர். அதுக்கு கீழே தான் மாநிலங்களே தவிர சுய ஆட்சி ஆட்சியில் மக்களை ஏமாற்றி பேசி சுரண்டி ஆட்சிக்கு வருது, கொள்ளடிக்கிறது, எக்கனாமிக் அஃபென்ஸ், ஃபுல்லாக எக்கனாமிக் அஃபென்ஸ், பொருளாதார குற்றம், மர்டர், அது தொலை திறந்து இப்படி இருக்கிறதுனால தொட்டுப்பார் தொடச்சுப்பார் போய் இன்னைக்கு யாரும் எங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு இன்னைக்கு மத்திய அரசு தான் கண்ட்ரோல் பண்ணியிருக்கு senthilbalaji. அதே மாதிரி ponmudi யும் இன்னைக்கு மத்திய அரசு க கண்ட்ரோல் பண்ணுது. எப்படி ஜுடிஷியரிங்கிறது உயர்நீதிமன்றங்கள்லாம் மத்திய அரசினுடைய ஜுடிஷியரி இந்த லா டிபார்ட்மெண்ட் கீழே சட்ட துறை கீழே இயங்குது. ஸோ அது வழியாக இன்னைக்கு மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு சொல்லி அவர் மேலே சார்ஜ் ஷீட் போட சொன்னாங்க. அப்போ மத்திய அரசு லா மினிஸ்ட்ரி இல்லையா, அது வழியாக இப்போ கண்ட்ரோல் ஆயிடுச்சா? இப்போ ponmudi ரிசைன் ஆயிட்டாரா? இப்போ என்ன பதில் சொல்ல போறாரு? இதுதான் ஜனநாயகத்தில் மக்களுக்கு கிடைச்ச வெற்றி. இதை வந்து தாண்டி இனிமேல் பண்ண இது ஒவ்வொரு மனு இனிமேல் வர வர ஒவ்வொரு கல் ரெண்டு கல் போயிடுச்சு, ஒரே நாள் ரெண்டு கல் அவுட்டு, இன்னொரு ரெண்டு நாலு கல்லுக்கு கல் பாதி எடுத்துட்டாங்க. என்னது எம்ஆர்கே பன்னீர்செல்வம், துரைமுருகன், அதுக்கப்புறம் என்ன இவர் இன்னொருத்தர் பெரியசாமி, ஐ பெரியசாமி, எல்லா கேஸும் இன்னும் ஆறு மாதம் ஆறு மாதங்கிறாங்க.
ஐ பெரியசாமி.
ஆறு மாதம்னா ஜனவரியில் அம்பேல் முடிஞ்சா கண்ட்ரோல் எல்லாம் சட்டத்துறை கண்ட்ரோல் எடுக்குது, உயர்நீதிமன்றம் தான் டைரக்ஷன் கொடுக்குது. அப்போ மத்திய அரசு எப்படி கண்ட்ரோல் எடுக்குது பார்த்தீங்களா? எங்களை கண்ட்ரோலே பண்ண மாதிரி எந்த ஷா இந்த ஷா வந்தாலும் இதே ஷா என்ன ஷாங்கிறவர் கவர்னராக இருக்கிறச்ச தான் எல்டிடியோட தொடர்புன்னு சொல்லி கருணாநிதி திமுக ஆட்சியை கலைக்கப்பட்டது. அதுதான் இப்போ இந்த ஷா வந்து இப்போ எல்லாமே நடக்குது பாருங்க. பொறுத்திருந்து பாரு சொல்லிட்டு போனாங்க. இப்போ பொறுத்திருந்து பார்த்துட்டு இருக்கோம். மத்திய அரசு நீதித்துறை வழியாக பண்ணுற அழிச்சாட்டியங்கள், அட்டூழியங்கள், சயின்டிஃபிக் கரப்ஷன் இதெல்லாம். இன்னொன்று சயின்டிஃபிக் கரப்ஷனுக்கு உலகத்துக்கு முன்மாதிரி யார்? திமுக. அதே மாதிரி திமுக செய்த ஊழல் மந்திரிகளை உயர் நீதிமன்றங்கள் வழியாக அகற்றியது இது புது கதை. இதுதான் ஜனநாயகத்திலேயே இந்தியாவிலேயே முதல்ல நடந்திருக்கிற விஷயம். இதுக்கும் இதுதான் திமுக தான் முன்னோடி, எல்லாம் மக்கள் பார்க்கணும். அதனால் கூட்டி கழித்து திமுக சகாப்தம் முறிவடையுது. அதாவது இவர் சொன்னார்ல, மவுண்ட் ரோடில் போயிட்டு தனியாகவே எல்லா சங்கங்களும் உருவிடுன்னு. இந்த ரெண்டு செங்கல் ஒரே நாள் உருவாச்சு, இன்னும் ஆறு செங்கல் இருக்குது. அவர் மேலே பன்னெண்டு ஆறே நாள் முழு உருவிடுவாங்க. உருவிடும்போது அதுதான் ஆறு மாதம் சொல்லியிருக்காங்க. அப்போ வாய்தா வாங்க முடியாது. ஸோ முடிவுக்கு வருகிறது, முற்றுப்புள்ளி ஆகிறது திமுக அரசு. ரெண்டாயிரத்தி பதினேழுல இதில் இருக்கிற திராவிட கட்சிகள் ரெண்டு பேருமே மாட்டுறாங்க. மொத்தமாக சேர்ந்து கூட்டி கழிச்சு they are going to see the prisons. திகாரா ஊழல்லாம் ரொம்ப வழிய போது. அதான் உண்மையான நிதர்சனம். இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு மகத்தான தீர்ப்பு.
ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.